இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டானது பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கக்கூடியதாக இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் சிம்ம ராசியினருக்கான பதிவை பார்ப்போம். சிம்ம ராசியினரை பொறுத்தவரை ஒரு தலைமை பண்பை வகிக்கக்கூடிய நபர்கள். ஆக உங்களுடைய வாழ்க்கையானது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எப்படிப்பட்ட மாற்றங்களை சந்திக்க போகுதுன்னு பார்ப்போம். அதற்கு முன்னதாக ஃபஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, முக்கியமாக ஒரு பத்து பாயிண்ட் மட்டும் விரிவாக சொல்லிடுறேன், விரைவாகவும் சொல்லிடுறேன். சுருக்கமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய வளவலன்னு பேசுகிறத விட சுருக்கமாக ஒரு பத்து பாயிண்ட் சொன்னால் எந்த விஷயங்களை நீங்கள் தவிர்க்கலாம், எதில் உங்களுடைய கவனத்தை செலுத்தலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். ஆகையால் முதல்ல வரக்கூடியது ஒரு ஒன்றரை ஆண்டு காலம் நீங்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பேச்சில், உங்களுடைய செயலில் நிதானமாக பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. மே மாதம் ஆரம்பத்திலிருந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டியதாக இருக்குது. எங்கேருந்து எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் வரும் அப்படின்றது உங்களால் கணிக்கவே முடியாது. இவர்களெல்லாம் நம் மீது இந்த மாதிரி சொல்வாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த அளவிற்கு உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தானது அமைய இருக்குது. ஆகையால் முதல்ல இருந்தே நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வீண் பழிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்ததாக வரும்போது தொழில், வியாபாரம், கூட்டு தொழில், வேலைக்கு செல் செல்லக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அப்போ உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குது. கூட இருப்பவர்களை நம்ப முடியாது. உங்களுடைய சீக்ரெட்ஸை அடுத்தவங்க கிட்ட சொல்ல போய் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த நிதி விஷயத்தில் கையாளக்கூடிய நபர்கள், அதாவது ஃபினான்சியராக செயல்படக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கராராக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, ஜவாப்தாரியாக இருக்காதீங்க. இவங்களுக்காக நான் செய்கிறேன், இவங்களுக்காக நான் நிற்கிறேன் அப்படின்னு எந்த ஒரு வாக்குறுதியையும் கொடுக்காதீர்கள். தேவையற்ற ஒரு சட்ட சிக்கல்களை நீங்கள் வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும். வீண் பழி உங்கள் மீது விழும், வீண் பழி உங்கள் மீது விழும், சரிங்களா? ஆகையால் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க முக்கியமாக. அடுத்தது பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா லாபசனி வர்றதால பொருளாதார பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும். ஆனாலும் விரய செலவுகள் அதிகரிக்கும். ஏன்னா அஷ்டம சனியினுடைய பார்வை இருப்பதால் கொஞ்சம் உங்களுக்கு சிக்கல்கள் என்பது இருக்குது. நீங்கள் எந்த அளவிற்கு கவனமாக இருக்கிறீங்களோ, பொறுமையாக இருக்கிறீங்களோ, கண்டிப்பாக பிரச்சனைகளிலிருந்து ஓரளவிற்கு நீங்கள் விடுபடலாம். அடுத்தது குடும்ப சூழல். குடும்ப சூழல் அப்படின்னும் போது இல்லற வாழ்வாக இருந்தாலும் சரி, லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, லிவிங் டுகெதர் லைஃப்பில் இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரிங்க, ஒற்றுமை என்பது கண்டிப்பாக ஒரு சந்தேகத்தை சந்தேகத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு சொல் மாதிரி ஆகிடும். ஏன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் அது அவங்களுக்கு தவறாகப்படும், அவங்க என்ன சொன்னாலும் அது உங்களுக்கு தவறாகப்படும். கருத்து மோதல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இது பெரிய விரிசல்களை உண்டு பண்ணும். கணவன் மனைவியாக இருக்கும்போது விவாகரத்து வரையும் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது இருக்குது. ஆகையால் முடிந்த அளவு பேச்சை தவிர்த்து விடுங்கள். மௌனமாக இருப்பது நல்லது. சண்டை வரக்கூடிய சூழலிருந்து விலகி விடுவது நல்லது. முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது அந்த தருணத்தில் மூச்சு பயிற்சி செய்யுங்க. சண்டைகள்லேருந்து வெளியே போயிடுங்க. அதுதான் உங்களால் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அல்லது ஆன்மீகத்தில் நாட்டம் வரும் உங்களுக்கு. அடுத்தது முக்கிய நபர்கள், உறவினர்கள் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு ரொம்ப நாளாக அவங்க பேசாமலே போயிருப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் இப்போ உங்களை தேடி வருவாங்க. தேடி வருபவர்களிடம் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். தேவையற்ற பிரச்சனைகளை உங்களுக்கு அவர்கள் உண்டு பண்ணுவார்கள். ஆகையால் நமக்காக நல்லது சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டு உங்களுடைய விஷயத்தெல்லாம் அவங்கக்கிட்ட சொல்லாதீங்க. அதே மாதிரி தொழிலில் ஒரு சிலருக்கு மாற்றங்கள் என்பது ஏற்படலாம். இதனால் மன அழுத்தம் என்பது ஏற்படும், மன உளைச்சல் என்பது ஏற்படும், உடல் நலன் பாதிக்கப்படும். நிதானமாக பொறுமையாக செயல்படுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். அடுத்தது எட்டில் வந்து சனி வர்றதால குடும்ப உறவுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏட்டிக்கு போட்டியாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. உங்கள் சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க. அவங்கள நீங்கள் புரிந்து கொள்ளணும்னு எதிர்பார்ப்பார்களே தவிர நீங்கள் உங்களை அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. ஆகையால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது என்பது சிம்ம ராசினருக்கு ஒரு நல்ல அனுகூலத்தை உண்டாக்கும். அடுத்தது கேதுவினுடைய பார்வை இருப்பதால் உங்களுக்கு குடும்ப வாழ்விலிருந்து விடுபடணும் அப்படின்ற எண்ணம், வீட்டை விட்டு வெளியே போகணுன்ற எண்ணம் வந்து அதிகமாக தோன்றும். அதனால் ஆன்மீக வழிபாடு என்பது அதிகரிக்கும். ஒரு சிலர் இந்த ஒரு வருட காலத்திற்கு வீட்டை விட்டு தள்ளியே போகக்கூடிய சூழல் என்பது இருக்கும். ஏன்னா தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு அமையும். அப்படி அமைந்தால் தாராளமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா வீட்டிலிருந்து பிரச்சனை, வீண் பழி இதெல்லாம் சுமப்பதை விட அவங்ககிட்ட இருந்து விலகி இருப்பது என்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு காலம் உங்களுக்கு மிக கடினமான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆனால் எதையும் தாங்கும் வலிமையுடையவர்கள் சிம்ம ராசியினர். எதிர்கொண்டு வெற்றி பெறுங்கள். நல்லதே நடக்க வாழ்த்துக்கள். ஆன்மீக ஜோதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்க வாழ்த்துக்கள். இறைவனை முழுமையாக சரணடையுங்கள். கவலை வேண்டாம். சரிங்களா? அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.